Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
वो टॉयलेट है ना, वो स्मेल कर रहा है ना।
பாத்ரூம் உள்ளே கிச்சனா? நெஞ்சை பதற வைக்கும் காட்சிகள். காற்றில் கரைந்த மனிதாபிமானம்.
மனிதாபிமானம் இல்லாமல் போயிட்டுருக்கு. ஓ ஒன் மந்த் சேர்க்கிறமே முடிஞ்சு. சரி, ஓகே.
இரு பக்கமும் ஆண்கள் கழிவறை இருக்கிறது. நடுவில் ஒரு அறை இருக்கிறது. அந்த அறைக்குள் சில இளைஞர்கள் அமர்ந்து கொண்டு உணவு சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இண்டக்ஷன் அடுப்பில் சமைத்து சாப்பிடுகிறார்கள். ஒரு பக்கம் சிறுநீர் நெடி மூக்கை அடைக்க, மறுபக்கம் பசி அதை அவர்களுக்கு மறக்கடித்துக் கொண்டிருந்தது. இதை கண்டு மனம் கொதித்து போன நபர் ஒருவர் இதை வீடியோவாக எடுக்கிறார். அவர்களிடம், இதுதான் உங்களுக்கு ஒதுக்கிய அறையா? நாளை முதல் வேறு அறை ஒதுக்கி விடுவார்கள் என சொல்லி அந்த அறையையும் சிறுநீர் கழிக்கும் பகுதியையும் வீடியோவாக பதிவு செய்கிறார். பின்னர் இந்த வீடியோ வெளியாகி பலரையும் அதிரச் செய்துள்ளது.
वो टॉयलेट है ना, वो स्मेल कर रहा है ना, வீடியோ மட்டும் ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துக்கிறேன்.
Tiruppur மாநகராட்சியில் பிரபல அரசு பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இங்கு ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் படித்து வருகின்றனர். ஆறாம் வகுப்பு முதல் பிளஸ் டூ வகுப்பு வரை மாநகரின் பல்வேறு பகுதி தொழிலாளர்களின் குழந்தைகள் இங்குதான் படித்து வருகின்றனர். மாநகரில் உள்ள ஆரம்பகால பள்ளிகளில் இந்த ஆண்கள் மேல்நிலை பள்ளிக்கு என தனி முக்கிய இடம் உண்டு. Tiruppur போன்ற தொழிலாளர் நகரில் குழந்தை தொழிலாளர்கள் உருவாகாமல் பலருக்கும் கல்வி தந்த கல்வி தளம் இது. இந்த பள்ளி மாணவர்கள் படிப்பு மட்டுமின்றி விளையாட்டுகளிலும் சிறந்து விளங்கி வருகின்றனர். இந்த பள்ளியில் பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களும் படிப்பதற்கு வசதியாக நவீன வசதிகளுடன் கூடிய நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் ரூபாய் இரண்டு புள்ளி ஆறு ஒன்று கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்களின் உபயோகத்திற்காக ஒய்ஃபை வசதியுடன் கூடிய கணினி அறைகள், டிஜிட்டல் வகுப்பறைகள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளுடனும் தினசரி தமிழ் மற்றும் ஆங்கில நாளிதழ்கள் வந்து கொண்டிருக்கிறது. மாதாந்திர இதழ்கள் மாணவர்கள் படிப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இப்பேற்பட்ட அறிவுசார் பள்ளியில்தான் மேற்கூறிய மனிதாபிமானமே இல்லாத செயல் அரங்கேறியுள்ளது. இந்த மேல்நிலை பள்ளியில் கட்டிடப்பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணியை செய்ய வடமாநில தொழிலாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அதில் சிலரை பள்ளி கழிவறை உள்ளே இருக்கும் அறையில் தனியே தங்க வைத்துள்ளனர். அந்த இளைஞர்கள் கடந்த ஒரு மாதமாக அங்கேயே தங்கி உணவு சமைத்து பணி செய்து வருகின்றனர். இது குறித்த வீடியோ வெளியானதும் பள்ளி நிர்வாகம் உடனடியாக அவர்களை மாற்று இடத்தில் தங்க வைத்துள்ளது. துர்நாற்றம் வீசும் கழிவறை உள்ளே இருக்கும் அறையில் தொழிலாளர்களை தங்க வைத்த சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
கபில்.
मैं वीडियो देखाऊंगा, आपका रूम चेंज करेंगे। हाँ, वो टॉयलेट है ना, वो स्मेल करें ना, அதனால தான் வீடியோ மட்டும் ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துக்கிறேன். பாருங்கள், நஞ்சப்பா ஸ்கூல் Tiruppur இல் வந்துட்டு பாத்ரூம் கிட்ட ஹிந்திக்காரங்களை வச்சுக்கிட்டு இவங்க பாத்ரூம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாத்ரூம்குள்ளேயே வந்து ஒரு ரூமை கொடுத்து அவங்க அங்கேயே ஆக்கி சாப்பிட்றாங்க. ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் போயிட்டுருக்கு. Tiruppur கார்பரேஷனும் Tiruppur கலெக்டரும் இதை மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டுகிறேன். ஓ, ஒன் மந்த் செய்கிறேன் முடிச்சு. சரி, ஓகே.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.